அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த தை அமாவாசையின் போது சில முக்கிய கிரக மாற்றத்தினுடைய பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருந்திருக்கு. ஸோ இந்த ஒரு கிரக மாற்றத்தினுடைய காரணமாக வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு பலவிதமான திருப்பங்களானது வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அந்த ஒரு திருப்பங்களானது மீனராசிக்காரர்களுக்கு சாதகமாக பாதகமாக அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மீனராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த தை அமாவாசைக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கிரக மாற்றத்தினுடைய காரணமாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு பலன்களானது சிறிது சவாலானதாக வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன சவால்களானது வந்து பார்த்திங்கன்னா காத்திருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொன்றாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். இவர்களுடைய பணியிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிக வேலைகளானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. இந்த நேரத்தில் வீட்டிலும் வெளியிலும் சிறிய விஷயங்களுக்கு முக்கியத்துவங்களை கொடுப்பதற்கு பதிலாக அமைதியான மனதுடன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இலக்கில் கவனத்தை செலுத்துவது நல்லது. இந்த நேரத்தில் பணவரவானது நன்றாக இருக்கும். பொருளாதார நிலைகளானது இப்பொழுது ஸ்திரமாகவும் இருக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறக்கூடியதாக வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ராசிநாதனுடைய சஞ்சாரத்தினால பயன் தரக்கூடிய காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். காரியங்களில் அனுகூலங்களானது உண்டாகுங்க. உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். மனதில் தைரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. தனாதிபதி செவ்வாயினுடைய சஞ்சாரங்கள் மூலமாக பணவரவானது உங்களுக்கு குறையுங்க. வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்தில் கவனங்களானது தேவை. தனாதிபதி செவ்வாய் தொழில் ஸ்தானத்தை வந்து பார்க்கிறார். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் திடீர் நெருக்கடியானது ஏற்பட்டு நீங்கும். வழக்கம் போல் வியாபாரங்கள் இருந்தாலுமே திடீர் பண தேவைகளானது ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையை செய்யும் முன்பும் அது பற்றி அதிகம் வந்து பார்த்திங்கன்னா யோசிப்பார்கள். சிலருக்கு புதிய வேலையும் வந்து கிடைக்கலாம். குடும்பத்தில் சகஜ நிலைகளானது காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையானது நீங்குங்க. பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதேபோல் உறவினர்களுடைய வகையில் செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாங்க. நண்பர்களால் இருந்து வந்த கருத்து வேற்றுமையானது இப்பொழுது அகலும். பெண்களுக்கு காரிய அனுகூலங்களும் உண்டாகுங்க. எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். திடீர் பண தேவைகளானது உண்டாகலாம்.
கலைத்துறையினருக்கு எல்லா பிரச்சனைகளுமே சுமூகமாகவே வந்து பார்த்திங்கன்னா முடியுங்க. வீண் முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. எதையுமே ஆராய்ந்து முடிவுகளை எடுப்பது நல்லதுங்க. வேகத்தை குறைத்து விவேகமுடன் செயல்படுவது நன்மையை கொடுக்கும். பணவரவானது உங்களுக்கு தாமதப்படுங்க. பெரியோர்களிடம் பகைமை பாராட்டுவதை தவிர்ப்பது நல்லது. அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த முன்னேற்றங்களானது உங்களுக்கு தாமதப்படும். அதேபோல் பழைய பாக்கிகளானது வசூலாவதில் மந்தமான போக்கானது வந்து பார்த்திங்கன்னா காணப்படுங்க. எந்த ஒரு வேலையுமே அலைந்து செய்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையானது இருக்கும். எந்த ஒரு முடிவையும் எடுக்கும்போது ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பது நல்லது. மற்றவர்களிடம் பகைமை பாராட்டுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. மாணவர்களுக்கு தொழிற்கல்வி கற்பதில் ஆர்வங்களானது வந்து உண்டாகுங்க. அதேபோல் திட்டமிட்டு படிப்பது எதிர்காலத்திற்கு உதவும் அப்படின்னு வந்து சொல்லலாம். திறமையுடன் காரியங்களையும் நீங்கள் செய்வீர். குடும்பத்தில் இருந்த வீண் பிரச்சனைகளானது நீங்கி அமைதியானது ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்புகளானது இப்பொழுது மாறுங்க. விருந்தினர்களுடைய வருகையானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. குடும்ப செலவுகளானது உங்களுக்கு இப்பொழுது குறையும். பிள்ளைகள் உங்களது ஆலோசனைகளை வந்து பார்த்திங்கன்னா கேட்பார்கள். அவர்களுக்கு தேவையானவற்றையை செய்து கொடுப்பீர்கள். அதேபோல் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு இருந்த தடைகளானது நீங்கும். எதிர்ப்புகளுமே உங்களுக்கு விலகுங்க. பணவரவானது கூடும். குடும்பத்தினர் தொடர்பான கவலைகளானது நீங்கும். அவர்களிடம் இருந்த கருத்து வேற்றுமையும் குறையுங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகவே வந்து இருக்கும். தாய்வழி சொத்துக்களும் சேரும். மீனராசி நேயர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்களானது அனுகூலமாகவே வந்து முடியுங்க. தந்தை வழி உறவினர்களால் ஆதாயங்களும் உண்டாகும். பணவரவானது கணிசமாகவே வந்து பார்த்திங்கன்னா உயருங்க. அதேபோல் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகங்களும் நிலவும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உறவினர்களுடைய வருகையும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்களானது இப்பொழுது அனுகூலமாகுங்க. சிலருக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டாகும். புதிய முயற்சிகளில் வெற்றியானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. எதிரிகளினுடைய தொல்லைகள் இல்லாமலும் போகும். உங்களுடைய முயற்சிகளுக்கு மனைவி, மகள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் பக்கபலமாகவே வந்து இருப்பார்கள். அதனால் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியிலேயே வந்து பார்த்திங்கன்னா விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரவும் வேண்டாம், இரவல் வாங்கவும் வேண்டாம். அதேபோல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் களவு போகக்கூட நேரிடலாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியங்களானது மேம்படுங்க. தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகளானது இப்பொழுது நீங்கும். அலுவலகத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையானது வந்து பார்த்திங்கன்னா காணப்படுங்க. எதிர்பார்த்த சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் ஒத்துழைப்பு தருவார்கள். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்படுங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் கிடைப்பதில் இருந்த தடைகளும் விலகும். அதேபோல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றங்களானது ஏற்படுங்க. விற்பனையும் லாபங்களும் எதிர்பார்த்தபடியே இருக்கும்.
அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் ஆனது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபடலாம். அதேபோல் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலையானது மகிழ்ச்சி தருவதாகவே வந்து இருக்குங்க. கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்களானது அனுகூலமாகும். உறவினர்களிடையே மதிப்பு மரியாதையும் அதிகரிக்குங்க. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளானது கிடைக்கும். மேலுமே இந்த மீனராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணமானது இப்பொழுது கைக்கு வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நண்பர்களால் காரிய அனுகூலங்களானது ஏற்படுங்க. சுக்கிரனுடைய சஞ்சாரங்கள் எல்லாவித வசதிகளையும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்கும். தேடி போனதும் தானாகவே உங்களுக்கு வந்து சேரும். அறிவு திறன்களானது இப்பொழுது அதிகரிக்குங்க. நெருக்கமானவர்களுடன் இனிமையாக பேசி பொழுதையும் கழிப்பீர்கள். மனோ தைரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். மதிப்பும் உங்களுக்கு ஏற்படுங்க. அதேபோல் தொழில் வியாபாரங்களானது சிறப்பான முன்னேற்றத்தை பெறும். வாடிக்கையாளர்களினுடைய மத்தியில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டும் பெறுவார்கள். சிலருக்கு பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் போன்றவை அனைத்துமே கிடைக்கும். பணியில் பாராட்டானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. பிள்ளைகளினுடைய கல்வியில் கூடுதல் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவை. தங்க நகையானது வந்து பார்த்திங்கன்னா சேரும். அதற்கான காலகட்டங்கள் இது அப்படின்னு வந்து சொல்லலாங்க. பெண்களுக்கு நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீர்கள். மதிப்பு மரியாதையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படுங்க. கலைத்துறையினருக்கு போட்டிகளானது நீங்கும். உங்களுக்கு பக்கபலமாக வருவது உதவியானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களினுடைய ஆதரவும் கிடைக்கும். சாதுரியமான பேச்சால ஆதாயங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. பண வரவுகளும் உங்களுக்கு ஏற்படும். காரிய தடைகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்கும். செல்வங்களும் சேரும். செல்வாக்கும் உயரும். அரசியல் துறையினருக்கு வாழ்க்கை தரங்களானது உயர எடுக்கக்கூடிய முயற்சிகளானது வந்து பார்த்திங்கன்னா கை கூடுங்க. நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா பொழுதையும் கழிப்பீர்கள். முன்பின் யோசிக்காமல் எதையாவது வந்து பார்த்திங்கன்னா பேசி விடுவீர்கள். இதனால் வீண் மனஸ்தாபங்களானது ஏற்படலாம். ஸோ கவனங்களானது உங்களுக்கு தேவை. வழக்கத்தை விட செலவுகளானது உங்களுக்கு ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றங்களும் உண்டாகும். நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கூடுதல் கவனத்தை செலுத்துவது நல்லதுங்க. வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கையானது அதிகரித்து காணப்படும். அதே நேரத்தில் உங்களுடைய சரக்குகளை அனுப்பும்போது கொஞ்சம் கூடுதல் கவனங்களானது உங்களுக்கு தேவை. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது.
இந்த மீனராசி நேயர்கள் எதிலுமே எச்சரிக்கையாக இருப்பது நன்மையை கொடுக்கும். தேவையற்ற மனசஞ்சலங்களானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உண்டாகலாங்க. அதனால் எந்த ஒரு வேலை பற்றியுமே அதிகம் யோசிப்பதை தவிர்ப்பது நல்லது. திடீர் பண தேவைகளும் உங்களுக்கு உண்டாகலாம். அதேபோல் வெளியூரில் இருந்து வரக்கூடிய தகவலானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு தொழில் வியாபாரங்கள் தொடர்பான விவகாரங்களில் வீண் இடையூறுகளானது ஏற்பட்டு நீங்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் தாமதங்களும் உண்டாகும். மேலும் பரிகாரமாக இந்த மீனராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் கோயிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபங்களை ஏற்றி வருவது சிறந்தது. இந்த ஒரு தீபங்களை ஏற்றும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ அந்த ஒரு பிரச்சனையை வந்து பார்த்திங்கன்னா வேண்டுதலாக வைத்து இந்த தீபங்களை ஏற்றி வரும் பொழுது நிச்சயமாக அந்த ஒரு பிரச்சனைகளானது வந்து தீரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.